கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாவதாக. இந்த அருள் உண்டாகணும், நமக்கு இறைவனுடைய அருள் வேணும்னா அதுக்குள்ள முயற்சி நம்ம பண்ணணும். கொஞ்சமாவது பண்ணணும், இல்லை முயற்சி பண்ணணும். ஒண்ணு கடவுள் இல்லை அப்படிங்கணும், இல்லை கடவுள் உண்டுங்கணும். இப்ப இன்றைய காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்லாம் பயங்கரமான சண்டை சச்சரவுலாம் அந்த பியாண்ட் the லிமிட்லாம் தாண்டி நடக்குது. அப்ப இவங்கெல்லாம் எம்பியா இருந்து ஒரு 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 சமத்துவத்தை எப்படி அறிஞ்சிருக்காங்கன்னு நமக்கு புரியல. அதாவது சமத்துவம்னா நம்ம எல்லாரும் சமமானவர்கள் தான். அந்த சமமானவர்களுக்குள்ள இந்த ஏற்றத்தாழ்வு வருதுன்னா எதை கொண்டு வருதுன்னா, ஒண்ணு அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை இவங்க புரிஞ்சுக்கல. அப்ப அரசியல் சாசனத்தை அடிப்படையை புரியாம இந்த அரசியல் சாசனத்தை கொண்டே பதவி ஏத்து அதை கொண்டு அவர்கள் மாறுபட்டு தன்னுடைய ஒவ்வொரு காரியத்தை அவங்க செய்யறாங்க. இப்ப செய்யும் போது நமக்கே மனசு வேதனை ஆக்குது. சமத்துவமே இல்லை. ஒண்ணு கடவுளை இல்லைன்னு சொல்லு, அந்த கடவுளே இல்லைன்னு சொல்றவன்ட்ட சமத்துவம் இருக்குது. எல்லாம் சமமான நம்மள்ட்ட இருக்காங்க, எல்லாம் மனிதன்றோம், மனிதம் நம்ம எல்லாம் மனுஷன்றோம். அப்ப அங்கத்தவன் சமத்துவத்தை சொல்லிடுறான். ஆனா கடவுள் உண்டுன்னு இருக்காங்க பாரு, கடவுளை ஏற்றுக்கொண்ட அவன்கிட்ட தான் சமத்துவம் இல்லை, சகோதரத்துவம் இல்லை. ஏன் அப்படின்னீங்கன்னாக்கா அங்க பெரிய பாகுபாடை விளைவிக்கிறான். அந்த பாகுபாடை கொண்டு கூட இந்த பார்லிமெண்ட்ல வந்து எம்பியா வந்து அதுல பதவி ஏத்து இந்த அரசியல் சாசனப்படிதான் இவங்க எல்லாமே நடக்கணும். ஆனா நடக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் அந்தந்த வேகத்திலையும் அந்த வன்மத்திலையும் அந்த வெறியிலையும் தான் ஆட்டம் போடுறாங்க. அப்ப இந்த சமத்துவத்தை பத்தி பேசும்போது இவங்க ஏன் இப்படி மாறுபடுறாங்க, கடவுள் பேராலே இப்படி மாறுபடுறாங்களேங்கும் போது தான் அப்ப கடவுளுடைய பேரால மாறுபடும்போது கடவுள் உணர்ந்தையா, கடவுள் சமத்துவத்தை இல்லை சொல்லி கொடுக்கலையா, நீங்களாம் சமமானவர் இல்லைன்னு நல்லா சொல்றானா, கடவுள் சொல்றாரா, கர்த்தர் சொல்றாரா அப்படின்னு நம்மள ஆய்வு பண்ண வேண்டியதா இருக்குது. இப்ப எனக்கு அந்த ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க பிரச்சனையே அந்த கடவுள் பேரால தான். இந்த கடவுள் பேரால தான் இந்த பிரச்சனையை உருவாக்குறாங்க. அப்ப கடவுள் இந்த பிரச்சனையை உருவாவதற்கு காரணமா இருந்தா அந்த கடவுள் சமத்துவத்தை பத்தி என்ன பேசுறாரு? நம்ம எல்லாம் சமன் இருக்குல்ல, அவர் என்ன சொல்கிறாரு? இப்ப காரல் மார்க்ஸ் சொல்றாங்க சமத்துவத்தை பத்தி பேசியிருக்காருங்கிறாங்க, பெரியாரை பத்தி பேசுறாங்க, இங்க நம்ம அண்ணாதுரையை பத்தி பேசுறோம், கலைஞரை பத்தி பேசுறோம். இப்ப இவங்க எல்லாம் சமத்துவத்தை பத்தி பேசுறாங்க, சமத்துவத்தை புக் எழுதிக்கிறாங்க, எல்லாரும் புக்கு எழுதிக்கிறாங்க, எத்தனையோ அறிஞர் பெருமக்கள் எழுதுறாங்க. நம்ம அம்பேத்கர் கூட இங்க பிரச்சனை அம்பேத்கர் தான், அம்பேத்கர் கூட எழுதியிருக்காரு, எல்லாம் சமமானவர்கள் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல ஆணவம் எங்க வருதுனாக்கா இந்த நம்பிக்கை கொண்டுதான் வருது. அப்ப இந்த நம்பிக்கை கொண்டு வரும்போது எந்த இடத்துல வருது அதை தான் நம்ம பார்க்கணும். இந்த அளவுக்கு வந்து தங்களை தாங்களே கண்ணியத்தை குறைச்சிக்கிறாங்க. ஒரு எம்பியா வர்றவங்க, அந்த சபையில உள்ளவங்க, இவங்க எப்படி சர்வெண்ட் ஆஃப் the people, நம்முடைய வரியில தான் இவங்க வந்து சம்பளம் வாங்குறாங்க, நம்முடைய வரியில தான் இவங்க அந்த இதெல்லாம் உபயோகம் பண்றாங்க. இவ்வளவும் நம்ம சம்பளத்தை கொண்டு இருக்கிறவங்க நமக்கே ஒரு பிரச்சனையா வருகிறாங்கும் போது நம்ம வந்து எந்த நிலைமையில நாம இருக்கோம், இப்ப இந்தியா எங்க போயிட்டு இருக்குங்கிற மாதிரியெல்லாம் நம்ம நினைக்கிறது. இந்த ஒவ்வொரு காரியத்தும் எல்லா உலக டிவியும் பார்த்து படம் எடுத்து காட்டுது. இது இந்தியா கேவலங்கிறாங்க. இல்ல, நாம தேர்ந்தெடுத்த எம்பிகள் இருக்காங்களே, அவங்க அவங்களே தன்னை தரம் தாழ்த்தி கொள்கிறார்கள். ஏன்னா படிப்பறிவு இல்லைன்னு அர்த்தம். இந்த படிப்பறிவு உள்ள மக்கள் தான் நம்ம தேர்ந்தெடுத்தோமோ. ஆனா படிப்பறிவு இல்லாத அந்த ஒரு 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 மனித வர்க்கத்தினுடைய வந்து மிருக வர்க்கத்துக்கு போயிட்டாங்க பாருங்க. இப்ப என்ன இருக்கு கேட்டா, மிருகத்தை அடிச்சு சாப்பிட்றவன் தான் வெறி பிடிச்ச அலைவாங்கிறாங்க. எல்லாம் அப்படி மாத்தமா இருக்கு, அப்படியே மாத்தமா இருக்கு. அப்ப நமக்கு படம் பிடிச்சி காட்டுறாங்க. அப்ப சமத்துவத்தை பத்தி இவ்வளவு பெரிய அறிஞர்கள் எழுதியிருக்காங்க, அவங்க தலைவர்லாம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தை அவங்க படிச்சாங்களா படிக்கலையே, ஏன் இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கு அந்த தலைவர்களுடைய தொண்டர்களா இருக்கிறாங்க, அவர்கள்ட்ட இவ்வளவு பாகுபாடு இருக்குது. அந்த பாகுபாடை மறைப்பதற்கு கடவுள் பேர சொல்றாங்களே அப்படிங்கும்போது, அப்ப கடவுள் சமத்துவத்தை பத்தி என்ன சொல்றாரு? நம்ம சமங்கிறார்ல, அதை டிஃபைன் கடவுள் என்ன அதை எப்படி டிஃபைன் பண்றாருனாக்கா, அதுக்கு ஆதாரம் கடவுளுடைய வேதத்தை தான் நம்ம எடுக்க முடியும். அப்ப கடவுளுடைய வேதத்துல வந்து மனிதனுடைய ஏற்ற தாழ்வுனா அது கடவுளுடைய வார்த்தையா இருக்காது, மனித வார்த்தையா இருக்கும். அது கடவுளுடைய பேரை வச்சிருப்பாங்க. அப்போ கடவுள் தன்னை படைத்த, நம்மை படைத்த கடவுளை நாம நம்புறோம்னா கடவுள் வந்து மனிதன்ட்ட ஏற்ற தாழ்வு கொடுத்திருப்பாருன்னா ஒருபோதும் கொடுத்திருக்க முடியாது. அதுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நான் எடுக்கிற எவிடன்ஸ் குரான் தான். இப்ப குரான்ல வந்து 49வது அத்தியாயம் 13வது வசனம் கேரண்டியா சொல்லுது, இறைவனுடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் அனைவரும் சமமானவர்களே, நீங்கள் அனைவரும் சமமான. அப்ப அனைவரும் சமமானவர்களே என்பதற்கு என்ன ஆதாரமோ இறைவன் தன்னுடைய வார்த்தையை சொல்றான். அந்த தன்னுடைய வார்த்தை வந்து சரியா பொருத்தமாகவும் வைக்கிறான். எப்படி பொருத்தமா வைக்கிறான்னா, யா ஐயுவன்னாஸ், ஓ மனிதர்களே, யா ஐயுவன்னாஸ், ஓ மக்களே, ஓ மனிதர்களே, ஆணே மனுஷன் சொல்றான். யா ஐயுவன்னாஸ், ஓ மனிதர்களே, இன்னா ஹலக்னா மின் தக்கர உன்சா, ஒரு ஆணிலிருந்து ஒரு பெண்ணிலிருந்தா உங்களை நான் படைத்தோங்கிறான். இப்ப சமத்துவத்துக்கு பெரிய பெரிய அறிஞர்லாம் புக் எழுதிக்கிறான். அறிஞர்களுக்கெல்லாம் நான் அறிவாளிங்கிறான். அறிஞர்களுக்கெல்லாம் நான் அறிவாளி, நான் சொல்றது கேளு, இதுதான் சமத்துவம், இந்த சமத்துவத்துக்கு இதுதான் டெபினேஷன். நீ ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்தா படைச்ச, அப்போ உன்கிட்ட ஏற்ற தாழ்வுல அனைவரும் சமமானவர்கள் அப்படிங்கிறான். அதை சொல்லும் போது மற்ற அறிஞர் புக்கெல்லாம் எழுதுனதை விட நான் தாண்டா அறிவாளி அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்ற, இன்னல்லாஹு, நிச்சயமாக அல்லாஹ் படைத்த இறைவன், இந்த இரட்சகன் கர்த்தர் கடவுள் எந்த பேர் வேணாலும் இன்னல்லாஹ் நிச்சயமா அல்லாஹ் அலீமுன் அறிந்தவன், கபீரன், கபீரனானா அறிவாளிக்கெல்லாம் பெரிய அறிவாளி, அறிவாளிக்கெல்லாம் பெரிய அறி. இன்னல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் இறைவன் கடவுளு கர்த்தரு அலைக்கும் அலீமுன் நன்கு அறிந்தவன், கபீருன் ஆழ்ந்து அறிந்தவன். அறிஞருக்கெல்லாம் பெரிய அறிஞர் சொல்றான். இந்த சமத்துவத்துக்கு டெபினேஷன் பண்ணுது, ஒரு ஆணு ஒரு பெண்ணிலிருந்து தான் நீங்கள் வந்தீங்கிறான். இதை விட உங்களுக்கு சமத்துவத்துக்கு யார் அழகான டெபினேஷன் கொடுப்பா? இப்ப நடைமுறையில பாத்தீங்கன்னா நாம எல்லாரையும் பார்க்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சமத்துவத்தை நல்லா எனக்கு தெரியும் நல்லா விளக்கம் கொடுத்தவர் கலைஞர் தான், கருணாநிதி தான். அவர் அந்த அந்த இந்த குரானுக்கு விளக்கமே அவர் சொன்னாருன்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா யார் வேணாலும் அந்த குரானுக்கு அர்த்தம் சொல்லலாம். அந்த அர்த்தம் அவர்கள் செயல்பாடு வந்து குரானுக்கு எகெயின்ஸ்டா போகுதா அப்படின்னு பாருங்க. ஏன்னா குரான் இறைவனுடைய வார்த்தை. இறைவன் சொன்னா ஒரு ஆண் பெண்ணில் தான் உங்களை படைத்தேன், நீங்க அனைவரும் சமமானவர்கள், நீங்க குலமும் கோத்திரமுமா இருக்கிறீங்க. அப்ப கலைஞர் என்ன செய்யறாரு? சமத்துவ புறம்னே வைக்கிறாரு. சமத்துவத்துக்கு வந்து ஒரு புறமே சமத்துவ புறம்னு ஒரு ஏரியாவை உருவாக்கிட்டாரு. எல்லா குலத்து மக்களும் வந்து இங்க வாழுங்க, இதை ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்ட்டு அந்த 49வது 13வது வசனத்துக்கு ஒரு விளக்க உரை இல்லை. அந்த விளக்க உரைக்கு ஒரு ஆதாரபூர்வமான ஒரு சமத்துவ புறத்தை உருவாக்குறாரு. அதே மாதிரி தான் அம்பேத்கர், அதே மாதிரி தான் நேரு கூட செஞ்சிருக்காரு, பெரியாரும் அப்படி. இப்படி எல்லா பெரிய மக்களையெல்லாம் சொல்லும் போது இந்த பெரிய மக்களுடைய கருத்தை பார்க்கும் போது பெரிய மக்களை எல்லாம் படைச்ச இறைவனோட கருத்தை எகேன்ஸ்டா போகுமா? போகாது. அதான் சொல்றேன், ஒரு ஆண் பெண்ணில இருந்தா உங்களை படைத்த, ஒண்ணு கடவுள் உண்டுன்னு இல்ல இல்லைன்னு, கடவுள் இல்லைங்கிறவன் எல்லாம் சமமா தான் இருப்பான், எல்லாம் மனுஷன்பா அப்படிமா. கடவுள் உண்டுங்கிறவன் நம்ம எல்லாரும் அடியார் தான், எல்லாம் கடவுளுடைய அடியாரியா, நம்மகிட்ட ஏன் ஏற்றத்தாழ்வு அப்படி வருவான். அப்படி வர விடாம கடவுள் பேரால வியாபாரம் பண்றான் பாருங்க, அவங்ககிட்ட தான் பிரச்சனை இருக்குது. அந்த ஆதிக்கம் எனக்கு வேணும், நான் தான் எல்லாங்கிறான் பாருங்க, அவங்ககிட்ட தான் பிரச்சனை வருது. இந்த பிரச்சனை தான் அதிகமா உண்டு பண்ணுது. ஆகவே கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்மைட்டுடைய அடியார்களே, ஒண்ணு இறை அடியாரா இருந்தீங்கன்னா சமத்துவம் வந்துடும், இல்ல கடவுள் இல்லைன்னுங்க அங்கேயும் சமத்துவம் வரும். இந்த ரெண்டு தான், பாக்கி எதுலையும் வரவே வராது. அந்த வராது என்பதற்கு இவர்கள் சாட்சியாக இன்னைக்கு நிறுத்திட்டு இருக்கும்போது நமக்கே ஒரு பயமாக்குது. நம்ம தேர்ந்தெடுத்த இந்த எம்பிகளுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய அறிவு சபையில உட்காந்துக்கிட்டு இந்த அளவுக்கு ஒரு அறிவாளி மனுஷனை விட மிருகங்கள் கொண்ட அந்த ஒரு வேலையை இவங்க செய்யறாங்களே அப்படிங்கிற எண்ணம் வருது. ஏன் அப்படின்னாக்கா அவர்களே சொல்றாங்க, கறி திங்கிறவங்கெல்லாம் விகரசா இருப்பாங்கிறாங்க. இப்ப கறி திங்காதவங்களாம் விகரசா இருப்பாங்கிறது அவங்களே சாட்சியம் அளிக்கிறாங்க. இப்ப இதைத்தான் பார்க்கணும். அப்போ ஒரு கொள்கையில நீங்க இருந்தீங்கன்னா தான் உங்க கொள்கை சரியா இருந்துச்சுன்னா அந்த கொள்கையில எல்லா மக்களும் சரியா இருந்தாக்கா அங்க சமத்துவம் வரும், இல்லைன்னா வராது. ஒரு கொள்கை வைக்கிறான், கடவுளே இல்லைங்கிறான், கடவுளே இல்லைங்கிறவன்ட்ட சமத்துவம் இருக்குது.
அது பிரச்சனைலாம் வரும். ஆனா என்ன, நம்ம எல்லாம் ஒண்ணு மனுஷன், என்ன நமக்குள்ள சண்டை என்னன்னு அந்த பாயிண்ட்ல வந்துருவான். அப்ப கடவுள் உண்டுன்னா ஒரு கடவுளை தான் வச்சுக்கணும். அந்த ஒரு கடவுளை யார் நம்புறார்களோ அவர்கிட்ட சமத்துவம் இருக்கும். அதைத்தான் இறைவன் சொல்றான் 3வது அத்தியாயம் 64வது வசனத்துல, சமத்துவம் இல்லாம பிரிந்து கிடக்கிற மக்களை பார்த்து சொல்றான், ஒரு ஏற்றத்தாழ்வு கொண்ட மக்களை பாருங்க, ஏன்பா இப்படி ஏற்றத்தாழ்வுலாம் பண்ணுறீங்க? கடவுளாகிய ஒருவனாக என்னை வந்து நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக ஆகுங்க. அதே மாதிரி அந்த இடத்துக்கு நீங்க வாங்க, எல்லாரையும் அழைப்புக்கிறான். அழைத்து எல்லா இறை தூதர்களையும் வச்சு, முகமது மட்டும் இல்ல, எல்லா சமுதாய மக்களுக்கும் இறை தூதரையும் இறை வேதத்தையும் கொடுத்து எல்லா மக்களும் அந்த ஒரு இறைவனை வணங்கக்கூடியவர்களை வாங்க, அந்த ஒரு இறைவனை வணங்கக்கூடிய மக்களாக நீங்க மற்ற மக்களுக்கு சாட்சியம் அளிங்க, நாங்கள்லாம் சமமானவர்கள், எங்க கிட்ட ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு அதாவது 3வது அத்தியாயம் 64 சொல்றான். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு இடத்துல சொல்றான் பாருங்க, இது நமக்கு ஒரு படிப்பினை. இப்ப நம்ம எப்படி தலைவர்களை முன் உதாரணமா எடுக்கிறோமோ அந்த முன் உதாரணம் எடுக்கும் போது தான் தலைவர் நம்ம மறந்துடுறோம். அதே மாதிரி தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் யாரு அப்படிங்கும் போது இறைவன். அந்த இறைவன் வந்து தலைவருக்கு மேல ஒரு தலைவரை, ஒரு வழிகாட்டியை நமக்கு வந்து காட்டி கொடுக்குறான். அது யார் தேர்ந்தெடுக்கிறான்? முகமது நபி தேர்ந்தெடுத்தான், ஈசாவை தேர்ந்தெடுக்கிறான், மூசாவை தேர்ந்தெடுக்கிறான், ஆபிரகாம் தேர்ந்தெடுக்கிறான், நூஹு நபி, இப்படி ஒவ்வொரு இறை தூதரை இறைவன் தேர்ந்தெடுத்து இவர் என்னுடைய பிரதிநிதி, இவர் என்னுடைய தூதர், ஆகவே இந்த தூதர்கள்ட்ட பாருங்க சமத்துவம் இருக்குங்கிறான் இறைவன். அதுக்கும் இறைவன் சொல்றான் பாருங்க, இந்த தூதர்களுக்கு சொல்றான், நீங்க அனைவரும் சமமானவர்களே, யார் ஒருவர் ஒருவர் மேல் கொண்டவர் இல்ல. ஓ முகமது நபி இப்ராஹிம் மேல இல்ல, இப்ராஹிம் முகமது நபி மேல இல்ல. இறைவன் சொல்றான் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு தகுதியை கொடுத்திருக்கேன், ஆனா யாரும் முரண்பட மாட்டார்கள், நீங்க யாரையும் பிரித்து விடாதீர்கள். அலாத்து ஃபர்ரிக்கு, அவர்களை நீங்கள் இப்படி மேல கீழே வச்சு எங்க நபி தான் சிறந்தவர், அந்த நபி தான் சிறந்தவர், அதுல கூட நீங்க சண்டை போட்டுக்காதீங்கன்னு இறைவனும் சமத்துவத்தை ரொம்ப அழகா தூதர்கள் மூலியமா சொல்றான், நமக்கும் சொல்றான். அப்ப ஒரு ஆண் பெண்ணிலிருந்து பிறந்த நாமத்தான் சமத்துவத்துக்கு சரியான உதாரணம். இந்த உதாரணம் வந்து இறைவன் சொல்லிக் கொடுக்கிற இந்த வார்த்தை, இந்த வார்த்தையை பார்த்து கொண்டு நாம இன்னைய காலகட்டத்துல நம்மளை நாம திருத்திக் கொள்ளணும். இப்ப இதுல பாருங்க இன்னும் ஒண்ணு, இப்ப சமத்துவம்னு இப்ப லேட்டஸ்டா வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கருத்து சொன்னார். என்ன கருத்துனாக்கா, குடும்ப கட்டுப்பாடை இப்ப நம்ம தளர்த்தணும், ஏன்னா எல்லாம் வந்து பிள்ளைங்க எல்லாம் குறையுது, எல்லாம் கிழவனா வர்றான், எல்லாம் முதியவனாச்சும் இளைஞர்கள் இல்லைங்கிறாரு. அப்போ ஒரு 20 குடும்பத்தை வச்சு ரேஷியோலாம் பண்றாரு. அப்ப 20 பேர் 10 பேர்னா 10 ஆணு 10 பெண்ணு, இவங்க புள்ள பார்க்குறாங்கனாக்கா டிஃப்ரெண்டா அதிகமா வரல, எல்லாம் கம்மியா வருது.
6 பிள்ளைங்க, அதாவது 10 தம்பதிகளுக்கு பிள்ளைங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா 6 புள்ள 7 புள்ள தான் இருக்குது, 3 நாள் ஷார்ட் ஆகுது. ஆந்திராலையும் அப்படிதான் இருக்குது, மற்ற இடத்துல இருக்குது. ஆனா நம்மளோட கொஞ்சம் கொஞ்சம் அவங்க கூட அப்படிங்கிறாங்க. இப்ப இதுல பார்த்தோன்னே இவங்களுக்கு என்ன பயம் வருதுன்னாக்கா, இந்த எம்பி சீட்லாம் குறைய போகுது. அவன் பாருங்க எங்க போய் பண்றான் பாருங்க, தான் தான் ஆட்சி ஆளணுங்கிறதுக்காக என்ன டெக்னிக்கல் வேலை செய்யறானாக்கா இந்த வேலையை செய்யறாங்க. இந்த குடும்ப கட்டுப்பாடை நாம என்னாச்சும் அப்ப குடும்ப கட்டுப்பாடுலாம் ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லி ஆட்டோல கார்ல நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நமக்கே புள்ள நாமளே புள்ள அப்படின்னு எழுதி எழுதி கவர்மெண்ட் நம்ம மண்டையை வாஷ் பண்றதால புள்ளையெல்லாம் குறைச்சிக்கிட்டோம். இப்ப எங்க வந்து மாட்டிக்கிட்டோம்? இப்போ முதலமைச்சராக உள்ள ஸ்டாலினே வந்து புள்ளைய பத்துங்க, இப்ப 2 புள்ளைக்கு மேல உள்ளதான் இதுக்கு பஞ்சாயத்துக்கெல்லாம் நான் சீட்டு கொடுப்பேங்கிற அளவுக்கு இப்ப வர்றாங்க. ஏன் அந்த சமத்துவம் வந்து குறையுது? ஆண் பெண்ணுங்கிற சமத்துவம் இருக்கு பாருங்க, ஏற்றத்தாழ்வு தாங்க. இதே ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப நாம எந்த ஒரு கால்குலேஷன் பண்ணாலும் நம்ம அறிவுக்கு பண்ணாலும் ஆண்டவனுடைய அறிவு எப்படி இருக்குது, இதுல எப்படி சொல்லப்பட்டது என்பதை ஒப்பிட்டு பார்க்கணும். அதுதான் நமக்கு முக்கியம். நம்ம ஊனம் இன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு செஞ்சோம், இன்னைக்கு இருக்குது. இப்ப சரி, இப்ப இவரே சொல்றாரு நீங்க 2 பெத்துங்க 3 பெத்துங்க. சரி, நான் 3 பெத்துக்கிறேன்பா, வர்றவன் 4 பெத்துக்கிறதுக்கு கூட ரெடியா இருக்கான். ஆனா அவனால குடும்பம் நடத்த முடியல, வருமானம் இல்லை. 10,000 வச்சுக்கிறாங்க, 7,000 வச்சுக்கிறான். மினிமம் சம்பளம் பாருங்க, எந்த ஊருக்கு போங்க மினிமம் 7,000 10,000 தான். இதுக்கு மேல இதுல வச்சு எப்படி நீ 2 புள்ள பெறுன்னு சொல்ற, எப்படி சொல்ற? நீங்க நல்லா வசதியாகிறீங்க, நீங்க 100 பிள்ளை பெத்துக்கலாம், நீங்க 100 பிள்ளைய பெத்துக்கலாம். எங்களால எப்படி 2 பிள்ளைக்கு மேலேயே வளர்க்க, ஒரு பிள்ளைய வளர்க்கறது இப்ப கஷ்டமா இருக்குது. ஸ்கூல் பிரச்சனை இருக்குது, ஸ்கூல் ஃபீஸ் பிரச்சனை இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பில்லு பிரச்சனையா இருக்குது, டீசல் பெட்ரோல் பிரச்சனையா இருக்குது, சாப்பிட்ற சாப்பாடு பிரச்சனையா இருக்குது. குடும்பம் நடத்த முடியல. மிந்தி குடும்பம் நடத்தும் போது ஒரு புருஷங்காரன் சம்பளத்தை வாங்க வர்றான், வாங்கிட்டு வர போறான் போது அந்த குடும்ப தலைவி என்ன சொல்லுவா, அண்ணே அண்ணாச்சி இது மாப்பிள்ள நீங்க சம்பளத்தை கொண்டு வந்துருங்க, அண்ணாச்சி வெயிட் பண்றாரு. அண்ணாச்சி என்னன்னா அந்த சாப்பாடு கடைக்கு நம்ம கடன் வாங்கி தான் சாப்பிடுறோம், சாமான்லாம் வாங்குறோம், வீட்டு சாமான்லாம் வாங்குறோம், அதுக்கு நம்ம பணம் கரெக்டா கொடுக்கணும், நீங்க சம்பளத்தை முழுசா கொண்டு வந்து பொண்டாட்டி புருஷனை பார்த்து சொல்றா. இன்னைக்கு பொண்டாட்டி எப்படி புருஷனை பார்த்து சொல்றாங்க, ஏங்க சம்பளத்தை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வந்துருங்க, அதை எதுவும் செஞ்சிடாங்க, அனாவசிய செலவு பண்றீங்க, ஏன்னா எலக்ட்ரிசிட்டி பெரிய பில்லா இருக்குது, வீட்டு வாடகை பெருசா இருக்குது, வீட்டு வரி பெருசா இருக்குது, வீட்டு வரியை கட்டலைன்னா பைப்பு வரியை கட்டலைன்னா வரிக்கு வரி மேல போடுறான், அதுக்கு ஃபைன் போடுறான் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க உருவாக்கல, நடைமுறையில் இருக்குது. இன்னைக்கு குடும்பம் நடத்த முடியுமா? நீங்க வாங்க, நீங்க வந்து வெளியே வாங்க, ஒரு கடையில 10,000 சம்பாதிங்க, ஒரு 15,000 சம்பாதிங்க, இந்த 15,000 2 புள்ளிய வச்சு உன்னால வாழ முடியுமா? இன்னைக்கு எந்த மந்திரியாவது சொல்ல முடியுமா? எந்த எம்எல்ஏ வர முடியுமா? எந்த எம்பியாவது வர முடியுமா? அப்ப எங்களுடைய இந்த 10,000 சம்பளத்துல 15,000 சம்பளத்துல உன் வாழ்க்கையை சிறப்பா வச்சுக்கிற நீ பார்த்து எங்களை சொல்ற பிள்ளைங்களை நிறைய பெத்துக்கணும். எப்படி பெத்துக்க முடியும்?
நான் ரெடிங்கிறான். ஊர்ல உள்ள அத்தனை பேர் நான் ரெடிங்கிறான். ஆனா மண்ணெண்ணெய், பெட்ரோலு, அரிசி, பருப்பு எல்லாமே ஏறி கிடக்குது. அது கரண்ட்டை நினைச்சா ஷாக் அடிக்குது. அப்போ ஒரு மனுஷன் நீ வாழ வைக்கிற, ஒரு குறிப்பிட்ட ஆளை வாழ வைக்கிறதுக்கு எங்களை நீ சாவடிச்சுட்டு இப்ப சொல்ற புள்ளைய நிறைய பெத்துக்க, நாங்க ரெடி, புள்ளைய பெத்துக்க, எங்களுக்கு குடும்பத்துக்கு 20,000 ரூபாய் நீ கொடுப்பியா சொல்லு? உன்னுடைய அரசாங்கத்துல நிர்வகிக்கிற இந்த மக்களுக்கு ஒரு மாசத்துக்கு 20,000 கொடு. ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பிள்ளைய பெத்துக்குவான். அப்ப ரெண்டு புள்ள பெத்தா மாசம் 20,000 கொடு, மூணு புள்ள பெத்தா 30,000 கொடு. இப்படி போடு, அவன் புள்ளைய பெப்பான். சும்மா வந்தது புள்ளைய பெத்துங்க புள்ளைய பெத்துங்கன்னா எப்படி பெத்துக்குவான்? எதை வச்சு பெத்துக்குவான்? அவன் சாவுறான். வட்டி, கடன், நாசம் எல்லாம் வந்து இன்னைக்கு மண்டை குத்துட்டு வாழ்றான். எப்படி வாழ்றதே தெரியல. ஆஸ்பத்திரி பயமாக்குது, எதை தொட்டாலும் பயமாக்குது. இந்த பயத்தை உருவாக்கிட்டீங்க நீங்க. நடைமுறையில் நடக்குது. இன்னைக்கு புள்ளைய பெத்துக்கலாம், எப்படி புள்ளைய பெத்துக்குவான்? சமத்துவத்தை பேசுற, எதுல சமம்? இதுல கூட சமம் இல்லையே. அப்போ உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய அதிகாரம் எல்லாம் உங்களை தான் வளர்க்குதே தவிர உங்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை வளர்க்கல என்பதை நீங்க புரிஞ்சுங்க. அப்ப சமத்துவம் என்பதுக்கு ஏதாவது ஒரு காரியம் இல்ல ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வந்தீங்கன்னா உங்க சட்டத்தோட இறைவனோட சட்டத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்பதான் நமக்கு கொஞ்சம் புத்தி வரும், அப்பதான் நமக்கு கொஞ்சம் ஒரு இது வரும். இல்ல வரவே வராது. இப்ப நீங்க படுற கஷ்டம் வந்து நீங்க படல, நீங்க ஜாலியா இருக்கிறீங்க. காலையில ஒரு ட்ரெஸ்ஸு, மத்தியானம் ஒரு ட்ரெஸ்ஸு, நைட்டு ஒரு ட்ரெஸ்ஸு. உங்க தலைவன் யாரு? அண்ணாதுரை ஒரு வேட்டிய ஒரு வாரத்துக்கு கட்டிட்டு இருப்பாரு. என் கண்ணாலேயே நான் பார்த்திருக்கேன், மீட்டிங் எல்லாம் பார்த்திருக்கேன். இப்படி கட்டுவாரு, அடுத்த மீட்டிங் அதை இப்படி கட்டுவாரு, திருப்பி இப்படி கட்டுவாரு, திருப்பி இப்படி கட்டுவாரு. இன்னைக்கு நீங்க என்ன செய்ய, காலையில ஒரு சட்டை, சாயந்தரம் ஒரு சட்டை, நைட்டு ஒரு சட்டை, செப்பல் வித்தியாசம், கடியாரம் வித்தியாசம், வண்டி வித்தியாசம். அங்க மீட்டிங் போனா ஒரு வண்டியில போறீங்க, இங்க மீட்டிங் போனா, இதெல்லாம் யார் வீட்டு காசு? மக்களுடைய காசு. அந்த காசை நீங்க இப்படி திருப்புங்க. அவன் பிள்ளைய வைப்பான். ஒரு பிள்ளை பெத்தா 10,000 ரூபாய் கொடு, பிரித்துருவான். ரெண்டு பிள்ளை பெத்தா 20,000 கொடு. மூணு பிள்ளை வேணுமா? மூணு பிள்ளை பெத்து தரேன், 30,000 கொடு, நீ கொடு. அரணாம். இதுக்கு தான் காந்தியே பெரிய கோட் சூட்டு போட்டு இருந்தாரு, பாரிஸ்டர் காந்தி. அவர் எங்க இங்கதான் தென்னிந்தியாவில தான் வந்தாரு. பார்த்தாரு, இல்ல அவன் கோமணத்தை கட்டிட்டு இருக்கான், அது நமக்கு இந்த ட்ரெஸ் வேணாம், இது காஸ்ட்லி ட்ரெஸ், வெக்கப்படுறேன்னு சொல்லி தன்னுடைய ஆடையை கண்டு கோமணத்தை கட்டிக்கிட்டாரு. இதுதாங்க சத்தியம், இதான் சமம், இதான் சமம். புரியுதா உங்களுக்கு? இப்படிப்பட்ட தலைவனையெல்லாம் கையில வச்சுக்கிட்டு, இப்படிப்பட்ட தலைவனையெல்லாம் புக்கை வச்சுக்கிட்டு, இப்படிப்பட்ட தலைவனை படத்தையெல்லாம் ஜோப்புல வச்சுக்கிட்டு சமத்துவத்தை பத்தி பேசுறீங்கும் போது நமக்கே ஒரு வேதனையா இருக்குது. நம்ம கிட்ட சமத்துவம் இருக்குது, ஆனா நம்மிடம் இல்லை என்பதை தெரிஞ்சுக்கிறேன். நாம வளரணும், நாம திருந்தணும், நாம வளரணும், நாம முதல் திருந்தணும். நம்முடைய சமுதாயம் திருந்தணும்னா நம்முடைய சமுதாய தலைவர் தான் முதல் திருந்தணும். அப்படி திருந்தினாக்கா அந்த சமுதாயம் இன்ஷா அல்லாஹ் அழகான முறையில திருந்தி ஒரு நல்ல ஒரு பெரும் வளர்ச்சியை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாம்.